வணக்கம். மக்கள் குரல் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரல் ஐம்பத்தி ஒன்பது. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்களால் ரொம்மன் வளாக தேர்தல் குழுவிற்கும் இடைக்கால நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதமொன்றின் பிரதி மக்கள் குரலுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அக்கடிதத்தை மக்கள் குரலின் இப்பதிப்பில் இணைக்கின்றோம். அன்னை பூபதி ரொம்மன் வளாக தேர்தல் குழு வளாகத்தின் இடைக்கால நிர்வாகம். விலாசம் நேதிர ரொம்மன் இலக்கம் மூன்று, ஒஸ்லோ. இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒஸ்லோ. ரொம்மன் வளாகத்தின் நேரடியான ஆண்டுக்கூட்டம். நோர்வே அன்னை பூபதி கட்டமைப்பின் யாப்பு விதிகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் முதல் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வரும் ரொம்மன் வளாகத்தின் நேரடியான ஆண்டுக்கூட்டம் ஒன்றுக்கான கோரிக்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம் கூட்டப்பட்ட முறைமை, அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பான முறைப்பாடுகள் பற்றியவை. அனைவரதும் கவனத்திற்கு. அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டத்திற்கு முன்பாக அனைத்து வளாகங்களிலும் வருடாந்த ஆண்டுக்கூட்டம் நடத்தப்பட வேண்டும். பெற்றோர் அங்கத்தவர்கள் கலந்து கொள்ளும் வளாகங்களின் வருடாந்த ஆண்டுக்கூட்டமே வளாகங்களின் அதியுச்ச முடிவுகளை எடுக்கக்கூடிய மக்கள் மன்றமாகும். இதை வளாக யாப்பின் பிரிவு ஒன்பது தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. அதாவது வளாக ஆண்டுக்கூட்டங்களில் பெற்றோர் அங்கத்தவர்களே இறுதி முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் உடையவர்கள். வளாக நிர்வாகமோ அல்லது அன்னை தலைமை நிர்வாகமோ வளாகங்களின் ஆண்டுக்கூட்டங்களில் எவ்விதமான முடிவுகளையும் எடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது. இதன்படி ரொம்மன் வளாகத்திலும் வேறும் சில வளாகங்களிலும் வருடாந்த ஆண்டு கூட்டங்கள் நடத்தப்படாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூடிய அறைக்குள் இணையவழியில் நடத்தப்பட்ட அன்னை தேசிய ஆண்டு கூட்டமானது யாப்பு விதிகளை மீறி நடத்தப்பட்ட செயலாகும். இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அனைத்தும் யாப்பு விதிகளை மீறி எடுக்கப்பட்டுள்ளமையினால் அவை செல்லுபடி அற்றவை.
கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் வருடாந்த திட்டம் பெற்றோர் அங்கத்தவர்களின் பார்வைக்காக இணையதளத்தில் வெளியிடப்படாமையால் உடனடியாக ரொம்மன் வளாகத்தின் வருடாந்த திட்டம் அனைவரதும் பார்வைக்காக இணையத்தில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். வளாக யாப்பு விதி ஒன்பதின் பிரகாரம் ரொம்மன் வளாகத்தின் நேரடியான ஆண்டுக்கூட்டத்திற்கான அறிவித்தல் முழுமையான விடயப்பட்டியலோடு வெளியிடப்பட வேண்டும். ரொம்மன் வளாகத்தின் கற்பித்தல் நேரத்தில் குறைப்பு செய்யப்பட்டமை பெற்றோர் அங்கத்தவர்களோடு முறைப்படி கலந்தாலோசிக்கப்படாமல் ஒருதலை பட்சமாக இடைக்கால நிர்வாகத்தால் எடுக்கப்பட்டு இருபத்தி நான்கு ஒன்று இருபத்தி ஐந்து அன்று அறிவிக்கப்பட்டு அதே நாளிலிருந்து அது பலோத்காரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றமை கண்டிக்கத்தக்கது. நேர குறைப்புக்கான வேண்டுதல் சில பெற்றோர் அங்கத்தவர்களால் விடுக்கப்பட்டிருந்ததாக நிர்வாகம் தெரிவித்தாலும் அது தொடர்பில் அனைத்து பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். இடைக்கால நிர்வாகத்தின் இந்த ஒருதலை பட்சமான முடிவானது ரொம்மன் வளாகத்தின் அனைத்து வகுப்புகளுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து பெற்றோர் அங்கத்தவர்களுக்குமானது என்கின்ற அடிப்படையில் அனைத்து பெற்றோரிடமும் முன்கூட்டியே கருத்தறியப்பட்டிருக்க வேண்டும். கற்பித்தல் நேரத்தில் குறைப்பு செய்யப்பட்ட அதே நேரம் தவணை கட்டணங்களிலும் குறைப்பு செய்யப்படுமா என்பது பற்றியும் தமிழர் வள ஆலோசனை மைய கட்டிடத்திற்கான வங்கிக் கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு வசதியாக கட்டட நிதி ஐயாயிரம் குரோனர்கள் பெற்றோர் அங்கத்தவர்களால் வழங்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக அன்னை நிர்வாகத்தால் விடுக்கப்பட்டு வரும் கோரிக்கைக்கு அமைவாக வங்கிக் கடனின் தற்போதைய நிலைமை, அதன் திருப்பிச் செலுத்தும் திட்டம் போன்றவை பற்றியும் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும். வளாக யாப்பு விதி ஒன்பதின் பிரகாரம் ரொம்மன் வளாக ஆண்டுக் கூட்டத்தில் முன்னெடுக்கப்படுவதற்கான விடயங்களுக்கான பெற்றோரின் முன்மொழிவுகள். ரொம்மன் வளாகத்தின் இக்கல்வியாண்டுக்கான வருடாந்திர செயல்திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்கள் பெற்றோர் அங்கத்தவர்களின் பார்வைக்கு மறைக்கப்பட்டிருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க வேண்டிய ஆண்டுக்கூட்டம் தொடர்பாக பெற்றோர் அங்கத்தவர்கள் முன்வைக்க வேண்டிய முன்மொழிவுகளை ஆறு வாரங்களுக்கு முன்னதாக முன்வைக்க வேண்டும் என்ற விதியை கடைப்பிடிப்பது இயலாத காரியமாக உள்ளது.
எனினும் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் சார்பாக கீழ்காணும் முன்மொழிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கூட்ட நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்படுவதற்காக முன்மொழியப்படுகின்றன. விடயம் ஒன்று. கற்பித்தலுக்கான நேரக்குறைப்பு தொடர்பில் ஆண்டுக்கூட்டத்தில் விவாதித்து அதன் பின்னரே அது தொடர்பிலான முடிவு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். விடயம் இரண்டு. தமிழர்வள ஆலோசனை மைய கட்டடத்துக்கான வங்கிக் கடன் திருப்பிச் செலுத்தப்படுவதற்கான திட்டம் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். விடயம் மூன்று. வளாகத்தின் இடைக்கால நிர்வாகத்தின் பொறுப்பாளர் புஷ்பராணி இளையராஜா, இணை பொறுப்பாளர் லக்சிகன் மகேஸ்வரன், நிர்வாக உறுப்பினர்கள் நாகதாசன் நவரத்தினம், ஸ்ரீதரன் ராஜதுரை, சத்தியகீர்த்தி சங்கரப்பிள்ளை மற்றும் பிரபுக்கண்ணன் முத்தழகன் உள்ளிட்ட உறுப்பினர்கள் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம். விடயம் நான்கு. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னான காலப்பகுதிகளில் அன்னை நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட யாப்பு மாற்றங்கள் தொடர்பான ஆவணங்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என்பதோடு இம்மாற்றங்களின் போது சனநாயக விதிகள் மீறப்பட்டமை, அங்கத்தவர்களுக்கான சனநாயக உரிமைகள் மீறப்பட்டமை, வளாகங்களின் சுயாதீனமான அதிகாரங்கள் முடக்கப்பட்டமை போன்றவை மேற்கொள்ளப்பட்டிருக்கும் பட்சத்தில் அவை தொடர்பிலான மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். விடயம் ஐந்து. இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள் தொடர்பானது. நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக தன்னார்வ அடிப்படையில் தொண்டாற்றுவதற்கு முன் வருபவர்களிடம் வழங்கப்பட்டு ஒப்புதல் பெறப்படும் இரகசிய காப்பு ஒப்பந்தங்கள் அன்னை நிறுவனத்தால் மேலாண்மை செய்யப்பட்டு கட்டுப்படுத்தப்படுவதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டு தொடக்கம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளமை சனநாயக விதிமீறலாகும். இது மீள்பரிசீலனைக்கு உள்ளாக்கப்பட்டு சனநாயக விழுமியங்களுக்கு அமைவாக சீர் செய்யப்பட வேண்டும் அல்லது இல்லாதொழிக்கப்பட வேண்டும். சக மனிதர்களை மனித விழுமியங்களுக்கு அமைவாக மதித்து நடப்பதற்கான கடுமையான விதிகள் உண்டாக்கப்பட வேண்டும். அவை நடைமுறையிலும் கொண்டுவரப்பட வேண்டும். விடயம் ஆறு. அன்னை நிறுவனத்தின் கட்டுப்பாட்டுக் குழு, தலைமை நிர்வாகத்தினதும் வளாகங்களினதும் தேர்தல் குழுக்கள், நிர்வாகங்கள் என்பவை சுயாதீனமான இறைமையோடு இயங்குவதற்கு நிறுவனத்தின் வளர்ச்சியை நோக்கி பெற்றோர் அங்கத்தவர்களோடு இணைந்து செயலாற்றவும் வேண்டும்.
அன்னை நிறுவனத்தின் கட்டுப்பாட்டுக் குழுவானது வெறுமனே நிர்வாகத்தால் பொறுக்கி எடுக்கப்படாமல் வளாகங்களின் பிரதிநிதிகள், பெற்றோர் அங்கத்தவர்கள், அன்னை நிறுவனத்தை உருவாக்குவதற்கு முன்னின்று உழைத்த சமூக அக்கறையுள்ளவர்கள் மற்றும் சமூகத்தின் ஆளுமையுள்ளவர்களின் ஒத்துழைப்போடு தெரிவு செய்யப்பட வேண்டும். நிறுவனத்தின் யாப்பு விதிகள் தன்னார்வ மக்கள் நிறுவனம் என்ற வகையில் தேவையான நோர்வே சட்ட விதிகள், நிர்வாக பண்புகள் போன்றவற்றில் பரிச்சயமும் தெளிவும் உள்ளவர்களாக அமைய வேண்டும் என்பதோடு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் அவ்வப்போது நிர்வாகங்களில் ஏற்படும் முரண்பாட்டு நிலைகளை சமயோசித புத்தியோடு கையாளக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அன்னை தலைமைக்கான தேர்தல் குழு மற்றும் வளாகங்களின் தேர்தல் குழுக்கள் தெரியப்படும் போது பெற்றோர் அங்கத்தவர்களின் ஒத்துழைப்பும் கூட்டு பங்களிப்பும் அவசியம். தமது கடமைகள் எவை என்பது பற்றிய தெளிவான அறிவும் நிறுவனத்தினதும் வளாகங்களினதும் யாப்பு விதிகள் பற்றியும் தன்னார்வ மக்கள் நிறுவனங்களுக்கான நோர்வேயின் அடிப்படை சட்ட விதிகள் மற்றும் நிர்வாக பண்புகள் பற்றியும் சிக்கல்களை சமயோசிதமாக அணுகக்கூடிய தகைமைகளை இவர்கள் கொண்டிருத்தல் வேண்டும். வளாகங்களின் யாப்புக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பணிகள் மற்றும் விதிகளுக்கு அமைவாக வளாகங்களின் ஆண்டு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகத்திடமிருந்து கிடைக்கப்பெற்ற இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திகதியிடப்பட்ட பதிலில் நிர்வாக உறுப்பினர்களின் தெரிவு பற்றி மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. வளாக யாப்பு விதி பதினொன்றின் படி ஆண்டு கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட வேண்டிய ஏனைய விடயங்கள் பற்றி எப்பதில்களையும் குறிப்பிடுவதற்கு ரொம்மன் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகம் தவறியுள்ளது. ஆகையால் கீழ்காணும் விடயங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட வேண்டும். விடயம் ஒன்று, நிர்வாக உறுப்பினர்கள். விடயம் இரண்டு, கணக்காய்வாளர். விடயம் மூன்று, தேசிய ஆண்டு கூட்டத்தில் நடைபெறும் அன்னை தலைமை நிர்வாக தேர்தலில் வாக்களிக்க உரிமை பெறும் வளாக நிர்வாக பிரதிநிதிகள். விடயம் நான்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வளாகத்துக்கான தேர்தல் குழு.
ரொம்மன் வளாகத்திற்கான தேர்தல் குழு. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரொம்மன் வளாக தேர்தல் குழுவுக்கு பெற்றோர் அங்கத்தவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட மின்னஞ்சலில் தேர்தல் குழுவின் கடமைகள் மற்றும் அன்னை தலைமை வெளியிட்ட தேர்தல் குழுவுக்கான பணிகள் தொடர்பான விளக்க குறிப்புகள் இணைக்கப்பட்டிருந்தன. ரொம்மன் வளாகத்தின் தேர்தல் குழுவானது தமக்கு தேவையான தகவல்களையும் வழிகாட்டுதல்களையும் தேர்தல் தொடர்பாக யாப்பு விதிகளில் கூறப்பட்டுள்ளவை பற்றி தெளிவான புரிதலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோர் அங்கத்தவர்களின் நிலைப்பாடு. விடயம் ஒன்று. ரொம்மன் வளாகத்தின் தற்போதைய இடைக்கால நிர்வாகத்திற்குள் முன்னைய நிர்வாகத்தில் அங்கம் வகித்த ஆறு உறுப்பினர்கள் தொடர்பான தற்போதைய விவரங்கள் முன்வைக்கப்பட வேண்டும். இது நிர்வாகத்தின் பொறுப்பாளர் புஷ்பராணி இளையராஜா, இணை பொறுப்பாளர் லக்ஷிகன் மகேஸ்வரன், நிர்வாக உறுப்பினர்கள் நாகதாசன் நவரத்தினம், ஸ்ரீதரன் ராஜதுரை, சத்தியகீர்த்தி சங்கரப்பிள்ளை மற்றும் பிரபுக்கண்ணன் முத்தழகன் ஆகியோருக்கு பொருந்தும். இவர்கள் வினைத்திறனான நிர்வாக செயற்பாட்டை வெளிப்படுத்தாமலும் அறியாமையோடும் நிர்வாக கடமைகளிலிருந்து தவறியவர்களாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து வளாகத்தில் நீண்ட காலமாக நிலவி வரும் சிக்கலான நிலைமைகள் மற்றும் அமைதியில்லாத சூழ்நிலை தொடர்பில் சாதுரியமானதும் சிநேகபூர்வமானதுமான தீர்வுகளை எடுக்க முடியாதவர்களாகவும் தங்களை வெளிக்காட்டிக் கொள்வதே பெற்றோர் அங்கத்தவர்களின் நேரிடையாக பதிவு செய்த விடயமாக இருக்கிறது. எனவே வளாகத்தின் சீரான வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இவர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் மீண்டும் கொண்டுவரப்பட வேண்டியது அவசியமானதாகவும் பொருத்தமானதாகவும் உள்ளது. விடயம் இரண்டு. ரொம்மன் வளாகத்தின் தற்போதைய இடைக்கால நிர்வாகத்தில் உள்வாங்கப்பட்ட ஏனைய ஆறு உறுப்பினர்களும் தாங்கள் விரும்பும் பட்சத்தில் எதிர்வரும் ஆண்டுக் கூட்டத்தில் நடத்தப்படும் நிர்வாகத் தேர்தலில் முறைப்படி விண்ணப்பித்து முன்னிலையாகி விதிகளின்படி பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்படும் நிலைக்கு வர வேண்டும். இது திருமகள் சுவனேந்திரராஜா, கனகவிஜயன் கனகசிங்கம், ஜேம்ஸ் ரொஷான் கிறிஸ்டோபர், ஜாதேஸ் சிவகுமார் மற்றும் யோசப் சகாயதாசன் ஆகியோருக்கு பொருந்தும்.
நிர்வாகத் தேர்தலுக்காக விண்ணப்பித்து முறைப்படி தேர்தல் மூலம் இவர்கள் தெரிவு செய்யப்படாமல் இடைக்கால தீர்வாக மூன்று மாதங்களுக்கு மட்டும் நிர்வாக கடமைகளுக்குள் இவர்கள் நியமிக்கப்பட்டமையால் நிர்வாகம் தொடர்பான எந்தவிதமான முடிவுகளையும் எடுப்பதற்கோ அல்லது வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்களை பிரதிநிதித்துவம் செய்வதற்கோ அவசியமான அதிகாரத்தை இவர்கள் இன்னமும் பெற்றிருக்கவில்லை. எனவே இவர்கள் ஆண்டு கூட்டத்தில் முறைப்படி பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்படுவது அவசியமாகிறது. விடயம் மூன்று. ரொம்மன் வளாக நிர்வாகத் தெரிவிற்கான முன்மொழிவுகள். நிர்வாகத் தெரிவிற்காக விண்ணப்பித்த அனைத்து விண்ணப்பதாரிகள் தொடர்பான விவரங்களும் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். விண்ணப்பித்த விண்ணப்பதாரிகள் நிராகரிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது என்ன காரணத்துக்காகவேனும் தெரிவு செய்யப்படாவிட்டாலோ அதற்கான காரணங்களும் விவரங்களும் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். இறுதியாக தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரிகளின் தெரிவுக்கான காரணங்கள் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். பெற்றோர் அங்கத்தவர்களால் முறைப்படி தெரிவு செய்யப்படும் புதிய நிர்வாகம் சுயாதீனமான இறைமையோடு இயங்கக்கூடியவாறு அரச பதிவகத்தில் உடனடியாக பதிவு செய்யப்படுவது அவசியம். இது புதிய நிர்வாக உறுப்பினர்கள் வெளிப்படைத்தன்மையோடும் பாதுகாப்பானதும் புரிந்துணர்வோடும் கூடிய தெளிவான பொதுத்தொடர்பாடலுக்கான தகமையோடும் திறமையான நிதி கையாள்கை மற்றும் வளாகத்தின் ஆவண மேலாண்மையில் திறமை வாய்ந்தவர்களாகவும் கனிவான பொதுசன தொடர்பாடலை உறுதிப்படுத்துபவர்களாகவும் இருக்க உதவும். தேர்தல் குழுவின் கடமைகள். பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு தகவல்களை உள்ளதுபடியே வழங்க வேண்டிய கடமையை நிர்வாகமும் தேர்தல் குழுவும் கொண்டுள்ளன. தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளின் போதும் தேர்தல் நடைபெறும் வேளையிலும் தேர்தல் தொடர்பான அவசியமான விடயங்களை எவ்விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் பெற்றோர் அங்கத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் கடப்பாட்டை தேர்தல் குழு கொண்டுள்ளது. இதுவே வெளிப்படையானதும் நம்பிக்கையானதும் நியாயமானதும் சனநாயக முறையிலானதுமான தேர்தலை உறுதிப்படுத்தும். தன்னார்வ மக்கள் அமைப்புக்கு வெளிப்படையான தேர்தல் குழு ஒன்று அத்தியாவசியமானது என்பதை இங்கு நினைவுபடுத்துவதோடு பெற்றோர் அங்கத்தவர்களின் நம்பிக்கைக்கு அமைவாக சனநாயக விழுமியங்களை தேர்தல் குழு பின்பற்றுவது அவசியமானது.
வளாகத்தின் ஆண்டுக் கூட்டத்தில் தேர்தல் நடைபெறும் நிலையில் வாக்களிக்கும் உரிமை பெற்ற பெற்றோர் அங்கத்தவர்கள் முன்வைக்கும் விடயங்களுக்கு சுயாதீனமான முறையில் முடிவெடுத்து பதிலளிக்க வேண்டிய கடப்பாட்டை தேர்தல் குழு கொண்டிருப்பதோடு நிர்வாகம் அல்லது இடைக்கால நிர்வாகம் கட்டளையிடும் விடயங்களை முன்னிலைப்படுத்தும் எந்த கடப்பாடும் தேர்தல் குழுவிற்கு கிடையாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது தொடர்பான தெளிவுகளை யாப்பு விதிகளில் இருந்து தேர்தல் குழு பெற்றுக்கொள்ள முடியும். ரொம்மன் வளாக தேர்தல் குழுவானது வளாக நிர்வாகத்துக்கு என தகமையானவர்களை தேர்ந்தெடுக்கும் பாரிய சமூக பொறுப்பை கொண்டுள்ளது. தேர்தல் குழுவினால் முன்னிலைப்படுத்தப்படும் தகைமையானவர்களே வளாக நிர்வாகத்தை நிர்வகிப்பதற்கும் அதே நேரம் வளாக பெற்றோர் அங்கத்தவர்களை வழிநடத்தும் பெரும் பொறுப்பை கொண்டுள்ளார்கள் என்பதையும் தேர்தல் குழு மறக்கலாகாது. மேற்கூறப்பட்டவை தொடர்பில் ஆக்கபூர்வமானதும் செயற்பாட்டுக்கு உகந்ததுமான கருத்துக்களை எதிர்பார்த்து நிற்கின்றோம். இவ்வண்ணம் பெற்றோர் குழு, பெற்றோர் அங்கத்தவர்கள், அன்னை பூபதி, ரொம்மன் வளாகம். கடிதத்தின் பிரதிகள் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கும் ரொம்மன் வளாக ஆசிரியர்களுக்கும் மக்கள் குரலுக்கும் அனுப்பப்பட்டுள்ளன. பின் இணைப்புகளாக பின் இணைப்புகளாக அன்னை தலைமை நிர்வாகத்தால் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்ட தேர்தல் குழுவின் செயற்பாடுகள் என்ற தகவல், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யாப்பு விதிகளின்படி தேர்தல் குழுவும் தேர்தலும் என்ற தகவல், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யாப்பு விதிகளின்படி ரொம்மன் வளாக யாப்பு ஆகியவை இணைக்கப்பட்டுள்ளன. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல் கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்திற்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.